கூட ஒரு நான் இந்த நிகழ்ச்சிக்கு வருவேனா இல்லையான்றது வந்து தயாரிப்பாளர்களுக்கு கொஞ்சம் சின்ன டவுட் இருந்தது நான் வர வழியில என்னுடைய கார் வந்து பஞ்சர் ஆகி ஒரு ஆட்டோ தான் இங்க வந்து சேர்ந்தேன் அவ்வளோ முக்கியத்துவம் வந்து இந்த இந்த நிகழ்ச்சிக்கு முதல்ல இந்த பாம் படத்தை என்ன பேசுறது அப்படின்னு ரொம்ப நேரம் யோசிச்சேன் ட்ரைவர் பார்த்த உடனே எப்படி பேசுறது என்ன பேசுனா அது சரியா இருக்கும் அல்ல என்ன பேசாம இருக்கணும் எவ்வளவு ஊடகமா பேசுறது அப்படின்னு தெரியல அதனால வாயு பகவானை வணங்கி விட்டு என்னுடைய பேச்சை துவங்குகிறேன் முதல்ல முதல்ல இந்த பாம்ன்னு ஒரு டைட்டில் ஒன்று நான் நினைச்சேன் ஏதாவது ஒரு பாம் கலாச்சாரம் சம்மந்தப்பட்டது போல இருக்கு அப்படின்னா நான் கூட ஹவுஸ்ஃபுல் ஒரு படம் பண்ணிருக்கேன் கோயம்புத்தூர் பாம் கிளாஸ்ட வச்சுக்கிட்டு ஹவுஸ்ஃபுல் ஒரு படம் பண்ணி தேசிய விருதுலாம் வாங்கியிருக்கேன் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை எடுத்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இந்த ட்ரெயிலரை பார்க்கறதுக்கு முன்னாடி இருந்தது அப்புறம் இந்த மாதிரியான ஒரு டைட்டில செலக்ட் பண்ணணும்னா அந்த டைரக்டர் விஷால் வெங்கட் வந்து பெரிய குசும்பனா இருக்கணும்னு நினைக்கிறேன் அவர் மிகப்பெரிய குசும்பனா இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு டைட்டில செலக்ட் பண்ண முடியும் இந்த படத்தை தயாரிக்கணும்னா அந்த தயாரிப்பால எவ்வளவு பெரிய குசும்பனா இருக்க முடியும் அவர் சுகுமார் பாலகிருஷ்ணன் அவர் எப்பவுமே வேஷ்டி சட்டையில இருப்பார் அதுக்கு சம்மந்தம் கிடையாது நான் சொல்றேன் அவர் ஏதோ உப்பு சத்தேக்கிறதுக்கு போற மாதிரியே தான் இருப்பார் எப்பவுமே பின்னாடி பேசலாம் இது பின்னாடி பேசலாமே வர வேண்டியது எல்லா டேரக்டர் அந்த முதல் படம் வந்து மூக்கு மேலே விரல் வைக்கிற மாதிரி அந்த டைரக்டர் பண்ணணும்ன்ற மாதிரி சொல்லுவாங்க இந்த டைரக்டர் அந்த மாதிரியே ஒரு டைட்டில் வச்சிருக்காரு ஆக்சுவலா நான் ஒரு இங்கிலீஷ் படம் ஹிஸ்டரி ஆஃப் த வேர்ல்டுன்னு ஒரு படம் அந்த படத்தில் கிங் ஆஃப் குசும்பன் ஒருத்தான் இருப்பான் அதை பார்த்தேன் முதல்ல வந்து ஒரு இங்கிலீஷ் படத்தில் குசும்பன்ற வந்து நான் அதில் தான் பார்த்தேன் அந்த கிங் வந்து எப்பவுமே அப்படி தான் இருப்பார் ஆனால் தமிழ் படத்தில் இப்படி கொண்டு வர முடியுதா அதே மாதிரி பிங் பேன்தர்னு ஒரு படம் அந்த படத்தில் ஸ்டீ மார்டின் நான் ஆக்ட் பண்ணியிருப்பாரு அவர் என்ன பண்ணுவாருன்னா ஒரு ரெக்கார்டிங் தேட்டருக்கு டிஎம்ஆன் சாருடைய ரெக்கார்டிங் தேட்டர் மாதிரி ஒரு ரெக்கார்டிங் தேட்டருக்கு போய் ஒரு ரூம் தனியாக இருக்கும் ஆனால் அந்த ரூம் வந்து தனியாக இருக்குன்னு ஒரு நினச்சிக்கிட்டு அந்த ரூம்குள்ள போய்ட்டு ரகசியமா ஒரு வேலையை செய்வார் செஞ்சா அது பெரிய ரிகார்டிங் டக்குமே அவருக்கு தெரியாது ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஸ்டீடியோல வந்து அந்த சட்டம் வெளி வெளியில் வந்துடும் இந்த மாதிரி படங்கள் தான் நம்ம பார்த்துருப்போம் ஆனால் இது தமிழ் படத்தில் பண்ற தைரியம் வந்து எப்படி ஒருத்தருக்கு இருக்குன்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது சில நேரத்தில் நம்ம வண்டி காரில் வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த மாதிரி ஒரு பாம் கிளாஸ் ஒன்று வந்துடும் அது யார் செஞ்சாங்கன்னு தெரியாது நம்ம மெதுவாக கண்ணாடி அப்படி இறக்கும் ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலை ஏற்படும் இதெல்லாம் வந்து சினிமாவில் சொல்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் ஆனா முழு படம் பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும் இந்த படத்துல வந்து நிறைய தான் டீல் பண்ணியிருக்காங்க அவர் சக்தி ஃபில்ம் ஃபேக்ட்ரி ஒரு எனக்கு ரொம்ப நிறைய நண்பர் அவர் அவர் எப்பவுமே ஒரு படத்தை செலக்ட் பண்ணணும்னா முதல்ல ஒரு பேக்ரவுண்ட் பார்ப்பார் அந்த ப்ரொடியூசரோடைய பேக்ரவுண்ட் சரியா இருக்கா படத்தை கரெக்டா ரிலீஸ் பண்ணிட்டு வரா கண்டென்ட் எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்பாரு

எனக்கு தெரிஞ்ச அவர் டி சென்ற வரைக்கும் கவர் பண்ணுவார் அதனால தான் ஒரு பேர் டி உம்மான்னு வச்சாங்க தேவர் மன்னன் படத்துல அந்த இஞ்சி இடப்படாத சாங்ல பாட சொல்லும்போது ஏன் பாட மாட்டேங்கிற இல்லைங்க வெறும் காத்து தான் வருது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இந்த படத்துல இருக்குமோ அதுக்கு ஒரு பாட்டு போட்டிருப்பீங்களோ அப்படின்னு நினைச்சேன் காத்து வாக்கில் ரெண்டு காதல்னு ஒரு படம் வந்தது சமீபத்தில் அந்த மாதிரி இந்த படத்துல எத்தனை காதல்னு எனக்கு தெரியல ஒரு காத்துலதான் இருக்கும் சொல்லணும்னா சுகுமார் பாலகிருஷ்ணன் வந்து பேர் போட்டிருக்காரு அது முழுக்க முழுக்க போய் இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து சதாசுகுமாரன் சதா சுகுமாரன் தப்பா சொல்ல நினைச்சுக்காதீங்க கரெக்டாக தான் சொல்லுவேன் அவர் மிஸ்டர் சுகுமார் வந்து என்கிட்ட பேசும்போது சதா அவங்க பேரை பத்தி தான் சொல்லிட்டு இருப்பாரு அதனால அந்த சுதா கிடையாது சதாசுகுமாரி தெரியாதுங்க மேடம் வந்து அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க மேடம் வந்து மேடம் தாங்க எல்லாத்தையும் ரிசைக்ட் பண்ணுவாங்க மேடம் தான் உண்மையிலேயே எல்லாருமே வீட்டில் மேடம் தான் ரிசைக்ட் பண்ணுவாங்க ஆனால் அது தைரியம் வந்து இல்லை ஒரு ஆம்பளைக்கு சொல்கிறது அதனால மேடம் தான் மேடம் சிரிக்கிறது பெரிய விஷயம் இல்லை இன்னமும் கல்யாணம் இத்தனை வருஷம் கழிச்சு அவர் சிரிச்சுட்டு இருக்காருன்னா டெஃபினட்டாக அதுக்கு காரணம் வந்து இந்த படத்தில் நினைச்ச ஒரு மிஸ்டர் காளி வெங்கட் நிறைய பேர் எல்லாருமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஒரு நிலைக்கு வந்திருக்காங்க அந்த நிலைக்கு காரணமாக ஒரு விஷாலங்கள் வந்து பாராட்டுகள் இதில் நிறைய பேருக்கு வந்து முக்கியமான பாத்திரங்கள் கொடுத்ததுக்கு சார் அர்ஜுன் தாஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் கமல் சார் ரொம்ப ரசிச்சிருக்கேன் சின்ன வயசுலேருந்தே நான் வந்து சினிமா பார்க்கறதுக்கான இன்ஸ்பிரேஷன் வந்து கமல் சார் நிறைய மேடையில் சொல்லியிருப்பேன் சமீப காலமா இப்போ வந்து இருக்க நடிகர்கள்லையே என்னை ரொம்ப இன்ஸ்பயர் பண்றது வந்து அர்ஜுன் தாஸ் வெரி ப்ராமிசிங் ஆக்டர் ப்ராமிசிங் ஆக்டர்னா அவர் ரொம்ப சிறப்பான ஒரு நிலைக்கு ஒரு வாரன்றது வேற இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா மாப்பிள்ள மாதிரி வந்திருக்காரு நிறைய பொண்ணுக்கு அவர் ப்ராமிஸ் பண்ணிருப்பாரு நான் உன்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன் நான் உன்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன் நான் உன்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன் நிறைய பேருக்கு ப்ராமிஸ் பண்ணிருப்பாரு அதனால அவர் ஒரு ப்ராமிசிங் ஆக்டர்னு சொல்லலாம் சார் சும்மா கூச்சப்படுற மாதிரி நடிக்காரு சார் நமக்கு தெரியல அதெல்லாம் கிராஸ் பண்ணி தான் நான் வந்துருக்கோம் இங்க குட்பேட் ஆக்டி பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து அஜித் சாரை ரசிச்சிட்டு இருக்கும் போது நான் நினைக்கிறேன் அஜித் சார் படம் பார்க்கும் போது அர்ஜுன் தாசை ரசிச்சிருப்பாரு அப்படி ஒரு காம்படிஷன் அப்படி ஒரு யூப்ல பார்த்தாரு பண்ணியிருந்தாரு அந்த படத்துல நான் பொதுவாக கதை எழுதுனா வந்து ஹீரோயினை மட்டும்தான் கவனத்துல ரசிப்பார் இந்த ஹீரோயினுக்கு இப்படி ஒரு சீன் பண்ணலாமா அப்படின்ட்டு பட் என்னுடைய கெட்ட நேரம் பாருங்க அர்ஜுன் தாஸ் வச்சு நான் வந்து ஒரு படம் பண்ணலாமா அப்படின்னு கெட்ட நேரம் நான் சொல்றது சந்தோஷத்துல சொல்றேன் ஹீரோயின் எல்லாம் மறந்துட்டு ஒரு ஹீரோவை சென்டர் பண்ணி அர்ஜுன் தாசை சென்டர் பண்ணி ஒரு படம் அர்ஜுன் தாஸ் சொன்ன அதுக்கான வாய்ப்பு இப்பவே அவர் சொல்றாரு ஜூன் வரைக்கும் இந்த படம் இந்த வந்து ட்வெண்ட்டி செவன் ஜூன் வரைக்கும் டேட் இல்லைன்னு சொல்லுவாரு சில நேரத்தில் தோத்து போனா கூட பரவாயில்ல இந்த மாசப்புற ஒன்றும் பெரிய தப்பு இல்லை அதனால சொல்றேன் சிவாத்மிகா வந்து நான் சின்ன பையன பாத்திருக்கேன் அவங்க ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்கும் போது பார்த்துருக்கேன் இந்த ஷாக் இருக்கு இல்லையா அந்த ஷாக்காக தான் நான் அப்படி சொன்னேன் நான் ரொம்ப ஆசைப்பட்டேன் அவங்க டெஃபரெண்ட்டாக ரொம்ப சிறப்பான ஒரு நிலைமைக்கு வருவாங்க இந்த படத்துக்கு அப்புறமேல வரும்போது சந்தோஷமாக இருக்கும் அதே மாதிரி பொதுவாக ஒரு படம் வந்ததுக்கு அப்புறமேல இந்த படத்தோட வெற்றி பற்றி எல்லாரும் குசு குசுன்னு பேசுவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த படம் நல்லா இருக்கு டெஃபரெண்டாக பாருங்க அப்படின்னு காதோட காதை வச்சு குசு குசுன்னு பேசுவாங்கன்னு நான் நினைக்கிறேன் அதே மாதிரி சில படங்களை வந்து நம்ம அப்போ பார்த்துக்கலான்னு விழுவோம்ல அந்த மாதிரி இந்த படத்தை பின்னால் பார்த்துக்கலாம்னு உட்ற வேண்டாம் யாரும் இந்த படம் உடனே வெற்றி அடைஞ்சதுன்னா இப்போ கூட ஒரு சக்தி சார் சொன்னார் ஒரு பெரிய சேனல் ஒன்று தொடங்க போகிறாங்க அதில் கூட பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தான் முக்கியத்துவம் அந்த மாதிரி சொன்னீங்க இல்லைங்களா அதே சதா கதை தான் அது அதனால் பெண்களுக்கு தான் அதில் முக்கியத்துவம் இந்த ப்ரொடியூசரை வந்து நிறைய படம் பண்ணுவாங்க அதுக்காகவாது டெஃபனட்டாக இந்த படம் வெற்றி அடையணும் அப்படி நிறைய படம் பண்ணும்போது பொதுவாக ஒரு படம் வெற்றி அடைஞ்சதுன்னா பார்ட் ஒன் பார்ட் டூ பார்ட் த்ரீன்னு எடுப்பாங்க இல்லையா இந்த படத்தை பார்ட் ஒன் பார்ட் டூ பார்ட் த்ரீன்னு அப்படின்னு எடுப்பாங்க நன்றி வணக்கம் நான் முன்னாடி வரேன் எல்லாருக்கும் நன்றி தேங்க்யூ